இன்றைக்கி சுவையான நண்டு குழம்பு செய்யலாமா? இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு சட்டி நல்லா காயட்டும். இப்போ ஆவி பறக்க காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது கடல் எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, லவங்கம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிறதுக்கு தேவையான உப்பு நல்லா போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பொன்னிறமாக ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டு கொடுக்குறதே ஒன்று ஒன்றும் நல்லா வதங்கணும். நம்ம வெங்காயம்லாம் வதங்காமல் குழம்புல போட்டோம்னா குழம்பே டேஸ்ட்டாக இருக்காது. இஞ்சி பூண்டு கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போட்டோம், கிண்டி விட்டாச்சு. இப்போ நான் இதில் வந்து தக்காளியும் தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கேன். இது அதில் ஊற்றிக்கலாம். இது வந்து தக்காளியை கிண்டி விட்டுட்டு தக்காளியில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நம்ம வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு அப்புறம் மசாலாலாம் போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ தேவையான மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், மஞ்சத்தூள் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டு இந்த கழுவி வச்சுருக்க நண்டு எடுத்து போட்டுக்கலாம். நான் பெருசாக இருந்துச்சு, அதனால ரெண்டு ரெண்டாக போட்டேன். இப்போ வந்து நண்டை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியிலே கொதித்து கொஞ்சம் சுண்டுனா தான் உள்ளே வந்து உப்புலாம் சாரும் நல்லா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுருக்கணும், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு இந்த பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. அப்போ லைட்டாக சிம்மில் வச்சோன்னா மேலே எண்ணெய்லாம் வந்துருமா? இப்போ என்ன பண்ணலாம், கொத்தமல்லி தூவி அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். சுவையான நண்டு குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.